ஆமா, வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. மதியத்துக்கு சுட சுட சோறு கொஞ்சம் நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் ரசம், பூஜா குட்டி சூப்பரான ஒரு ரசம் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, கிழங்கா மீன் போட்டு குழம்பு
ம்
செம்மையாக வச்சுருந்த பட்டுக்குட்டி மீன் குழம்பு உண்மையாகவே அருமையாக இருக்குது. அம்மா சாப்பிட்டேன்,
மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சேன்.
நல்லா இருந்துச்சு இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ஆனியன்லாம் போட்டு, ஆனியன் தக்காளி எல்லாம் போட்டு.
அப்புறம் கிழங்கா மீன் வறுவல், மீன் வறுவல் இன்னும் சாப்பிடல, பசிக்கு கொஞ்சம் குழம்பு ஊற்றி அடிச்சாச்சு படபடபடன்னு.
ஓகே. ம்
அப்புறம் முட்டை தொக்கு.
இது டேடி பண்ணாங்க.
ஆமாம், இது அப்பா வந்து ஒரு வித்தியாசமான முட்டை தொக்கு பண்ணியிருந்தாரு. முட்டையை வறுத்துட்டு பண்ணியிருக்கிறாரு.
ம்
நல்லா சோத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் போல இருக்குது. அப்புறம் வந்து இது கொழுக்கட்டை நான் பண்ணது. என்னப்பா என்னப்பா திறக்கவே முடியல? ஆ கொழுக்கட்டை வெந்துருச்சு, சாப்பிட்டா சூப்பராக வெந்திருக்கு.
ம்
சுடுது,
கை வைக்காதம்மா.
கொஞ்சம் ஆறுன பிறகு பார்க்கலாம்.
ம்
ஓகேவா? அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
இது எல்லா குக்வேர்ஸுமே இண்டஸ் வேலி தான். இது இண்டஸ் வேலி, இது இண்டஸ் வேலி. எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு டேக் பண்ணுறேன். இதுவும் இண்டஸ் வேலி.
இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாத்திரம்ன்றது இந்த கொழுக்கட்டை வேக வைக்கிறதும் அந்த சோறு வடிக்கிறதும், இதுதான் அல்டிமேட்டு.
ம் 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 ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக மீன் குழம்பு மீன் குழம்பு வச்சுருக்கோம்.
மீன் குழம்பு வச்சுக்கலாம்,
இதையும் இண்டஸ் வேலி தான். சூப்பராக வறுத்து எடுத்துக்கும்.
தோசையும் சுட்டுக்கலாம், மீனும் வறுத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், சப்பாத்தியும் போட்டுக்கலாம்.
ம் ஸோ உங்களுக்கு ஒட்டாமல் வரும் நல்லா மீன்லாம் வறுக்க.
இது என்னன்னா இதுலயே இடியாப்பம் செஞ்சுக்கலாம், இட்லி சுட்டுக்கலாம், இந்த மாதிரி கொழுக்கட்டைகள் வேக வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
தனித்தனி பிளேட்ஸ் இருக்குது. டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு சமைச்சது நம்ம பூஜா குட்டி தான். வேற லெவலில் சமைச்சிட்டாங்க, பிரம்மண மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லா குட்டீஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நேற்றுக்கு வீடியோஸில் பார்த்தேன், நிறைய பேர் வந்து ரெசிபிஸ் சொல்லியிருந்தீங்க. அவங்கவுங்க வீட்டு மெனு சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புக்கு நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வெளியே கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா ஊட்டி கிளைமேட்டு மாதிரி இருக்குது இப்போ குன்றத்தூரில். அவ்வளோ சூப்பராக வெயில் கிடையாது, நல்லா ஜாலியாக இருக்குது, சில்லுன்னு காற்றடிக்குது.
அதில் சுட சுட மீன் குழம்பு.
ஆமாம், மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம் இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க பட்டுக்குட்டீஸ். அதுக்கப்புறம் நம்ம வீடு கட்டுற வீடியோ இந்த வாரம் போட்டிருந்தோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமை. அதுல நிறைய பேர் வந்து அம்மா நாங்களும் உங்களை பார்த்துட்டு ஜிஆர்டி கட்ட ஆரம்பிச்சிருக்கேன், எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்குன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் ஒருத்தர் வந்து நகைச்சீட்டு வந்து ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து நாங்களும் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோமா, எங்களையும் பிளஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமா நம்ம கஷ்டப்பட்டு பண்ற எல்லாத்துக்குமே இறைவன் துணை நிச்சயமா இருக்கும்டாமா, சரிங்களா? அதனால கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு வேலையை பாருங்க, எல்லாமே நல்லதே நடக்கும்.
வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Tata, bye.
Bye.